அருமையான இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி சார். அன்னை ஸ்வர்ணாம்பாள் இலக்கிய விருதுகள் வழங்கும் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் 4-5 தரம் தலைமை தலைமைன்னு சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் பயமாயிடுத்து. அவரை என்ன சும்மா உரையினாலே நான் பேசுவேன், தலைமை உரைனா ஏதாவது புதுசாக போட்டுக்கணுமான்னு தெரியல. பட் இருந்தாலும் வயது கருதி அவர் தலைமை உரைன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு நினச்சி அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் உரை வழங்க வந்திருக்கும் டாக்டர் ஜே பாஸ்கரன் அவர்களே, சிறப்பு விருந்தினர் மந்திரமூர்த்தி அழகு அவர்களே, சிறப்பு விமர்சகர்கள் பிரேமா மேடம். பிரேமா மேடம் வந்து உங்களுக்கெல்லாம் இப்போ தான் தெரியும், நான் கண்டெடுத்த முத்து அவங்கன்னு சொல்லலாம். 2018 19ல் நினைக்கிறேன், அந்த கோவிட் நேரத்தில் ஆன்லைனில் பண்ணப்போ ரொம்ப சாதாரணமாக வந்துட்டு போவாங்க. திருச்சியில் வந்து கார்ப்பரேஷன் கமிஷனராக இருந்தவங்க சாதாரணமாக வந்து சாதாரணமாக பேசிட்டு போவாங்க. இலக்கிய வானில் இப்பொழுது பிரகாசித்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த கூட்டத்திற்கு வந்திருப்பது சிறப்பு. அண்டு சுடுமண் ராஜலக்ஷ்மி, நான் ராஜலக்ஷ்மின்னு சொல்கிறேன், எழுத்தாளர் ராஜலக்ஷ்மி சமீப காலத்தில் மிக பிரமாதமாக அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அவரையும் இந்த விழாவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. மஞ்சுளா சுவாமிநாதன், இந்த பொண்ணும் நான் கண்டெடுத்த முத்து. ஏன் சொல்கிறேன்னா, இவங்க வந்து ஒரு ஆங்கில பத்திரிகையில் எழுதிட்டு இருந்தாங்க. இவங்களை ஏதோ ஒரு கூட்டத்தில் பார்த்துட்டு இப்போ எழுதுகிறாங்க லேடி ஸ்பெஷலில், ஒரு கை பார்க்கிறேன் அப்படின்னு. உங்களுக்கு தெரியும், நாங்கள் டைட்டில்லாம் கொஞ்சம் அப்படி தான் வைப்போம். இந்த ஒரு கை பார்க்கிறேன்னு இருக்கிற பெண்களெல்லாம் தேர்ந்தெடுத்து, சாதாரண பெண்கள், பூ வைக்கிறவங்க, காய் வைக்கிறவங்க, அவங்க முதல்ல எழுதும்போது ரொம்ப யோசித்தாங்க, இந்த மாதிரி 12எல்லாம் கிடைப்பாங்களா மேடம்னு. இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டுருக்காங்க. மிகச்சிறப்பாக எழுதி கொண்டிருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். It may be possible to gild pure gold, but who can make his mother more beautiful அப்படின்னு சொன்னது யார்? மகாத்மா காந்தி அவர்கள். தங்கத்தை கூட மேலே அழகாக்கிடலாம், ஒருத்தரோட அம்மாவை எப்படி அழகாக்கிறது? ஒருத்தனால எப்படி தன்னுடைய அம்மாவை இன்னும் அழகாக்க முடியும்? அம்மாவாக இருப்பதே அழகுதான், அவரவருக்கு அவரவருடைய அம்மா அழகு. அப்படி தன்னுடைய தாயாரை அழகுபடுத்தி பெருமைப்படுத்தி பார்ப்பதற்காக ஒரு விழாவை 2 வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறார் திரு ராய செல்லப்பா அவர்கள். அதாவது ஒரு விழா செய்கிறான்னு சொல்லக்கூடாது, நானும் ரமணன் சாரும் கூட பேசிகிட்டு இருந்தோம். போட்டிகள் நடத்துவது, பரிசுகள் கொடுப்பது, அதெல்லாம் வந்து யார் வேணும்னாலும் பண்ணலாம். பொதுவாக எங்களை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஸ்பான்சர் வாங்கி பண்ணுவோம், அவர் கை காசை போட்டு பண்ணுறார். அதுதான் ஒரு பெரிய விஷயம். கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய்க்கு மேலே செலவழித்து செய்வதோடு அல்லாமல் நர்வஸாக பண்ணுறார்.
அதில் ஒவ்வொரு வருடமும் அதற்கு நிறையா சிரமங்கள் எடுத்துக்கொண்டு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு எல்லா, ஏன்னா அவர் சியூபியில் வந்து ஆஃபீஸராக இருந்திருக்கார். பேங்க்கில் இருந்திருந்து என்னெல்லாம் பண்ணலாம் பண்ணலாம் மேலே மேலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அழகாக செய்து கொண்டு இருக்கிறார். அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டலை நாம் பரிசாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். தலைமை அப்படின்னு போட்டுட்டா ஒரே ஒரு வசதி என்னென்னா, கதையை பற்றி பேச வேண்டாம். அதுக்காக நான் படிக்கலையான்னு கேட்கக்கூடாது. இதில் இருக்கிற 35 கதையெல்லாம் நான் 10 கதை படிச்சுட்டேன். ஏனென்றால் ஸ்டால்வார்ட்ஸ் எல்லாம் கதைகளை பற்றி பேச போகிறாங்க. எனக்கு இவருடைய அம்மாவை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு தோணித்து. ஸ்வர்ணாம்பாள், ஸ்வர்ணம்னா தங்கம் இல்லையா? அந்த ஸ்வர்ணாம்பாள் அவ்வளவு ஒரு அருமையான மனுஷி. பிறக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு கண்ணில் பூ விழுந்துடுறது, ஒரு கண்ணு தான் தெரியறது. அந்த கால பெண்களெல்லாம் எதைத்தான் பொருட்படுத்துவார்கள், என்ன இருந்தாலும் குடும்பம் அதற்குண்டான வேலைகள் அப்படின்னு தான் அந்த அம்மா பண்ணியிருக்காங்க. பிள்ளைகளெல்லாம் வளர்ந்த பிறகு இவர் வந்து சென்னைக்கு வந்துட்டார். பெற்றோரும் வருகிறார்கள். அப்போ இன்னொரு கண்ணில் அந்த அம்மாவுக்கு சாலேஸ்வரம் வந்துடுறது, வயது காரணமாக. ரெண்டு கண்ணும் தெரியல, என்ன பண்ணுவாங்க? இருந்தாலும் வேலைகளை செய்து கொண்டு தான் இருக்கிறார், குடும்பத்தை நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். டாக்டர்கிட்டலாம் கூட்டுன்னு போய் காமிக்கிறாங்க. இந்த இடத்துல எனக்கு கம்பராமாயணத்தில் ஒரு வரி ஞாபகம் வருது. கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழந்தான் கடுந்துயரம் காலவேலன் அப்படின்னு ஒரு தசரதனுக்கு தன்னுடைய மகன் பிரிந்து போகும் பொழுது கண்ணிலான் பெற்றிழந்தான் அப்படின்ற மாதிரி, கண்ணே போன மாதிரி ஒரு உணர்வு அவருக்கு வரதான். அப்படியான துக்கம் துயரம் வரதான். அப்படி இவருடைய அம்மா கண்ணே இல்லாமல் இருக்காருன்னா ஒரு மகனுக்கு அது எவ்வளோ பெரிய துயரமாக இருந்திருக்கும். அங்கே எங்கே ஓடுறார், ஒரே மகன் அவர், என்ன வைத்தியம் பண்ண முடியும் அப்படின்லாம் பார்க்குறார். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். அவர் போன வருஷமும் புத்தகத்தில் எழுதியிருந்தார்னு நினைக்கிறேன். மாம்பலத்தில் doctor Raghavan, major doctor Raghavan எல்லாருக்கும் தெரியும். ஹெல்த் சென்டர்லலாம் அவர் வந்து நிறைய பணியாற்றி இருக்கிறார். அவர் இந்த அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறார், கண்ணு வருது. அப்போ அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. இதெல்லாம் நாம் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பார்க்கணும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கரண்ட் போயிடுறது, நம்ம அப்போ கூட மொபைல் வெளிச்சத்தில் ஏதாவது பார்க்கலாமான்னு பார்ப்போமே தவிர நம்மளால் கண்ணை மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்க முடியுமா? கண்ணே இல்லாத ஒரு வாழ்க்கையில் கண்ணு கிடைச்சதுன்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறது குடும்பத்தினருக்கு. அந்த அம்மாவும் யாருக்கும் தெரியாமல் முதல்ல போய் கடையிலேருந்து ஒரு 2 மாதத்து தினத்தந்தி வாங்கிட்டு வந்து படிக்கிறாங்க. கண்ணு வந்த உடனே முதல்ல என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்போது படிப்பின் மேல் அவ்வளவு ஆசை, சிறுகதைகள் படிக்கிறதுல ஆசை, அப்படியெல்லாம் இருந்து இருந்து அவர் அம்மா அப்படி இருந்ததுனால் அதனால் அதனுடைய பலன் என்னன்னா இவருக்கும் அந்த மாதிரி அந்த பழைய கதைகள் அப்போல்லாம் நம்ம பைண்ட் பண்ணி வச்சுட்டு படிப்போம் தெரியுமா? பைண்ட் பண்ணி புக்ஸ் வச்சுருந்தா அது எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு வரும். எல்லார் வீட்டிலையுமே அந்த காலத்தில் வந்து அதுக்குன்னு தனியாக அலமாரி இருக்கும்.
போட்டுருக்கிற வளையலை கூட கழட்டி கொடுப்பாங்க, அந்த புஸ்தகத்தை கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பத்திரமாக எல்லாரும் வச்சுட்டு இருப்பாங்க. அப்படி படித்து கொண்டிருந்ததனால் இவருக்கும் அந்த படிக்கும் ஆசை வந்தது. ஆக அப்படி ஒரு படிப்பாளியாக இருந்த ஒரு பெண் அவருக்கு இந்த மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு இவருக்கு ஒரு ஆசை வந்ததில் வியப்பில்லை. இந்த இடத்தில் நம் நாட்டு பெண்களை பற்றி நாம் யோசித்து பார்க்கணும். சாதித்த பல பெண்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் எல்லாரும் பெரிய படிப்பு படித்தவர்கள் அல்ல. நம்முடைய வரலாற்றை திருப்பி பார்த்தா சாதாரண பெண்கள். ஏன் நாம் இத்தனை பத்திரிகையாளர்கள் இருக்கோம். வைமு கோதை நாகி அம்மாள் எல்லாருக்குமே தெரியும், முதல் பெண் ஆசிரியர், துப்பறியும் நாவலே முதல்ல எழுதினவர். அவங்களுக்கு ஆரம்பத்தில் படிக்க தெரியாதுன்னா யார் நம்புவா? இன்னும் கூட அவர்களையெல்லாம் பெண்களை பெரிதாக கொண்டாடும் சமூகம் இல்லை இது. இன்னும் கூட அவர்களையெல்லாம் பெரிதாக கொண்டாடவில்லை பல பேர். அப்படியெல்லாம் பெண்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெண்கள் நிறைந்த ஒரு இடத்துல தான் நம்ம வந்து அந்த தேசத்தில் தான் நம்ம வாழறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெருமையான விஷயம். அப்படி தன்னுடைய அம்மா, நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம், வாழும் காலத்தில் பல நேரங்களில் நம்முடைய அம்மாவின் பெருமை நமக்கு தெரிவதில்லை. காரணம், நாமளும் வந்து நிறைய ஓட்டத்தில் இருக்கோம், நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, அப்போ நமக்கு நேரம் இருக்கிறதில்ல. ஆனால் அதற்கு பிறகாவது அவர்களுடைய பெருமையை தெரிந்து கொண்டு, நான் அந்த தப்பை பண்ணேன். எங்கள் அம்மா கமலா நடராஜன், டாக்டருக்கு நல்லா தெரியும். டாக்டரை எப்போ பார்க்க வந்தாலும் அவங்க முதல் கம்ப்ளைண்ட்டு, என் கதையை வந்து லேடிஸ் ஸ்பெஷலில் போட மாட்டேங்கிறா அப்படிம்பா. எங்கள் அம்மா அவ்வளோ கதை எழுதுவானே எனக்கு தெரியல, கதை எழுதிட்டு இருந்தா. அதற்கப்புறம் நிறைய எழுதினா நான் போட்டேன். அவர்களுடைய கதைகளையெல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக போடணும்னு நான் சொல்லிகிட்டே இருந்தா, நான் பண்ணிகிட்டே இருந்தேன். கொஞ்சம் லேட்டாகிடுது. அதற்குள்ளே என்னோடய அப்பா தவறி போயிட்டா. அம்மா இருக்கும்பொழுது ஒரு வருஷத்துக்குள்ளே போட்டேன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வருத்தப்பட்டேன். அந்த என்னோட முன்னுரையிலேயே எழுதினேன் நான். அப்பா இருக்கும்போது போட்டிருந்தா அம்மா இன்னும் கொண்டாடி இருப்பாங்களோ என்னமோ. அப்படி நம்முடைய அம்மாவிற்கு செய்யும் மரியாதைங்கிறது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் அது ஒரு பெரிய விஷயம். அதை மிகச் சிறப்பாக இன்று இந்த அன்னை ஸ்வர்ணாம்பாள் அப்படிங்கிற பேர் நம்முடைய மனதில் பதிந்து போய்விட்டது பாருங்க. அவருடைய காலத்துக்கு பிறகு அந்த பேரை தூக்கி பிடித்து ஒரு மகன் செய்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து பெரிய விஷயம். இந்த ஆண்டு, அதாவது போன ஆண்டு நானும் ஒரு பரிசு வாங்கினேன். இந்த ஆண்டு நான் எழுதலை, அதனால என்னை மேலே உட்காத்தி வச்சுட்டார். இதில் இன்னொரு அழகான விஷயம் என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசுன்னு போட்டுட்டு ஆறுதல் பரிசுன்னு ஒரு 25 கொடுத்துருவாங்க. அப்படி பண்ணாமல் 10 முதல் பரிசு, 10 இரண்டாம் பரிசு, 15 மூன்றாம் பரிசுன்னு கொடுத்துருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 300 கதைகளுக்கு மேலே வந்திருக்கு. அண்ட் இதில் அந்த புத்தகத்தை பெரட்டும் போது தான் பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி நான் நேற்று தான் அது எல்லாத்தையும் உட்காந்து பெரட்டி பார்த்தா, யார் எழுதியிருக்கா அப்படின்னா வாவேசு அவர்கள் எழுதியிருக்கார், ஆல் இண்டியா ரேடியோவில் என்னுடைய குரு மாதிரி திகழ்ந்த MS Perumal அவர்கள் எழுதியிருக்கார். அந்த மாதிரி பாலசாண்டில்யன் எழுதியிருக்கார். இப்படி ஒரு அன்ஈவன் போட்டி தான் இது அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்த போட்டியை மதித்து இவ்வளவு பெரியவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதே இந்த ஒரு அமைப்புக்கு ரொம்ப பெருமை அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் எழுதுகிறாங்க. அதுவும் சோஷியல் மீடியாலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் தானே மொபைல் இருக்குது, நம்ம கையில் தானே கம்ப்யூட்டர் இருக்குது, யார் வேணாலும் எழுதலாம், ஒரு தணிக்கை கிடையாது, இதுதான் எழுதலாம் எழுதக்கூடாதுன்னு யார் வேணாலும் என்ன வேணாலும் எழுதலாம், யார் வேணால் என்ன வேணால் படிக்கலாம், தடையில்லை, அதற்குண்டான தணிக்கையும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிறந்த எல்லாரும் சொல்லிக்கலாம் இல்லையா, நான் கூட வந்து 20 கதை எழுதியிருக்கேன் ஃபேஸ்புக்கில், அப்போ நீங்கள் சிறந்த எழுத்தாளர் அப்படிங்கிறது எப்படி தெரியும்? அல்லது நான் எப்படி சொல்லிக்கிறது, நான் ஃபேஸ்புக்கில் கதை எழுதியிருக்கேன் அப்படிங்கிறது மட்டும் போருமா எனக்கு அங்கீகாரம் என்றால், அதற்கு அந்த தரத்தை உரசி பார்த்து இது நல்ல கதை அப்படின்னு சொல்வதற்கு போட்டிகள் தேவையாக இருக்கின்றன. அதே நேரம் எந்த போட்டியில் எனக்கு பரிசு வந்தது, முன்னாடியெல்லாம் கலைமகளில் வந்து ஒரு பரிசு பெற்றுட்டா அதுதான் பெரிய ஆனந்த விகடன் முதிரை கதை வந்துடுதா, கலைமகளில் பரிசு கிடைத்ததா, இதெல்லாம் தான் பெரிய அங்கீகாரம். அந்த மாதிரி ஒரு போட்டியில் நம்ம கதை உள்ளே போயிட்டு ஒரு லிட்மஸ் டெஸ்ட் மாதிரி அங்கே உரசப்பட்டு நமக்கு ஒரு பரிசு கிடைத்திருக்கிறது. நாளைக்கு அதை பற்றி நம்ம சொல்லும் பொழுது, நம்மை ஒரு இடத்தில் அறிமுகப்படுத்தும் பொழுது, அன்னை ஸ்வர்ணாம்பாள் சிறுகதை போட்டியில் நான் ஒரு பரிசு பெற்றேன் அப்படின்னு சொல்லிக்கிறது எவ்வளோ பெருமையாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த மாதிரி போட்டிகள் நடத்தப்படுகின்றன. அதில் கலந்து கொண்டு பரிசு பெற்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம்.